எங்க ஊரை பக்கம்லாம் சொல்லலாம், கிறுக்கு பைய, லூசு பைய, முட்டா பைய, தெண்டைச்சோறு. எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பாசிட்டிவா இருக்கா சார்? எது எடுத்தாலும் அது மட்டும் அது மட்டும் மட்டும் இல்ல, பஸ்ஸோட பாருங்களேன், பெண்கள் உட்காந்துட்டு சீட்டு சீட்ல வர்ணிச்சிருப்பாங்க.
ஆ ஆமா சார். ஆ என்னன்னு?
மங்கையர், பூவையர், வளைக்கரங்கள், பெண்டீர் எல்லாம் போட்டுப்பாங்க. ஆம்ப ஆசையா நம்மளுக்கு என்ன பொழுது போட்டுக்காங்க பாக்குறா போட்டுருக்காங்க. திருடுகள் சாக்கிறதை, புகைப்பிடிக்காதுகள், செருப்புகத்தை அடிப்போம் என்னன்னே அப்படின்னு பாத்தீங்களா? எங்களுக்கு என்னன்னு சொல்றேன்னா, பிறந்திருந்து இப்போ வரைக்கும் மேடம்.
ஆமா சார். ஆ கண்டிப்பா சார். உண்மையிலேயே இவ்வளவு பெண்கள்லாம் நாங்கெல்லாம் யார் தெரியுமா சார்?
யாரு?
நாங்கெல்லாம் யார்? நாங்கெல்லாம் கனவு கண்ணி சார் பெண்கள் நாங்க.
அப்புறம் அங்க நான் கடல் பண்ணி அங்க வருங்க மேடம். நீங்க தொடர்ந்து எங்களை ஏற்கனவே இலக்கியத்திலிருந்து எங்களை புகழ யாருமே இல்லை.
இல்ல நல்லா கேட்டுக்கோங்க சார், இத்தனை ஆண்கள் இருக்கிறீங்க, நீங்களே மனசாட்சியோட பதில் சொல்லுங்க சார்.
ம் ம் ஆண்கள் அங்க ஒரு ஆள் திரும்பி பாக்குறேன், என்ன யாரு சொல்றாங்க?
மனசாட்சியோட மனசை தொட்டு பதில் சொல்லுங்க
ஏன்னா பூரா சென்ஸ்ன்னு சொல்லி சொல்லி பழகிட்டோம்.
சார். ஒரே ஒரு கேள்வி, மனசை தொட்டு நீங்க பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க மேடம்.
அது வயிறுங்க,
எனக்கு கொஞ்சம் இறக்க மனசு மேடம்.
இது ஓவர் இறக்க மனசா இருக்கு சார். உண்மையிலேயே இத்தனை ஆண்கள் நீங்க மனசாட்சியோட பேசணும்.
ம்
ஒரு நாள் வீட்டுல ஒரு பொம்பளை இல்லாட்டி அந்த வீடு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்குமா?
ம்
சாப்பிடுற தட்டு விளக்காம இருக்கும், உடுத்துன அன்றாயிட கூட ஏழு நாள் ஆனாலும் அதே இடத்துல இருக்கும். ஆனா ஒரு வீட்டையே கோவிலாக வச்சிருக்கணும்னா சத்தியமாக என்னுடைய பெண் குல தங்கங்கள் இருந்தாதான் சார் அந்த வீடே கோவிலா இருக்கும்.
ஆ சொன்னோன்னா அப்ப பெண்களை பத்திய மகிழ்ச்சியா நல்லா பேசுறப்ப நான் சரியா பேச மாட்டேன்னு நினைச்சேன்.
ஆமா சார்,
பத்தாடி எப்படி பேசுறான்னு. வீடே கோயில் மாதிரி இருக்குமா?
ஆமா சார்.
என் வீட்டுல வீடை கோயில் மாதிரி வச்சுக்கிறேன்மா. மூணு மணிக்கு வந்து பாக்குறேன், வாசல்ல உண்டியில வச்சிருக்கா சார்.
கலெக்ஷன் ஆச்சா?
அதுவும் சொல்லுது, ஏங்க கொரோனா டயத்துல ஏங்க இந்த வாசல்ல வேப்பலையும் மஞ்சளையும் வச்சா கொரோனா வராதாம்ல? அவ்வளவு ரிஸ்க் எடுக்காத.
ஏன்
காலைல என்ன செஞ்ச? உப்புமா, அதை எடுத்து வாசல்ல வை, அந்த கொரோனா எங்க ஓடுது மட்டும் பாரு.
இந்த பெண்களுடைய சமையலை மட்டும் தயவு செய்து கிண்டல் பண்ணாதீங்க.
ம்
உண்மையிலே கொரோனா லாக்டவுன்ல ஆண்களுக்கு கூட ரெஸ்ட் இருந்துச்சு. ஆனா அந்த டயத்திலயும் ரெஸ்ட் இல்லாத உழைத்தது என்னுடைய பெண்களாக மட்டும் தாங்க சார் இருக்க முடியும்.
ம்
சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்கு. என்ன வேலை தெரியுமா?
இங்க உண்மையிலே சமைக்கிறவங்க கை இருக்குங்க, பூரா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுவிட்டு இங்க வருங்க.
ஆ
சமைக்கிறது ஒரு சாம்பார் வைப்பது எப்படி, ஒரு பாயசம் வைப்பது எப்படி யூடியூப்ல பார்த்தா ஒரு மனுஷத்தன்மை.
சரி
ஒரு அம்மா சுடுதண்ணி வைப்பது எப்படி யூடியூப்ல பாக்குங்க சார். ஏங்க அது வெயில வச்சு அது பாட்டு காய போகுது.
சார், நானும் அன்புடன் அன்னபாரதின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
ஆமா, நாற்பது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. யாரான்னு பார்த்தா இவங்க ஊருக்காரங்களே. ம் ம்
எப்படி சமைக்கிறதுன்னு என்கிட்ட கேட்டு. உண்மையிலே பிக் பாஸ் வீட்டுல கூட நான் சமைச்சிருக்கேன். எத்தனை பேர் பாத்துருக்கீங்க சார்?
பார்க்கத்தே முடியாத.
பாருங்க, இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க சார். எனக்கு பேமெண்டே எனக்கு வேண்டாம் சார்.
ஆமா, அப்படித்தான் இருக்க போகுது இன்னைக்கு. உண்மையிலே அவங்க அவங்க நகைச்சுவைக்கா சொன்னா கூட யாரு எப்ப அவங்க வீட்டுக்கு எந்த டைம் வந்தாலும் உடனே டீ போட்டு கொடுப்பான்.
சார் நன்றி நன்றி நன்றி.
அப்பதான் ஜென்மத்துக்கு எவனும் வரமாட்டான். டீயை குடிச்சு உக்கு உக்குன்னு உதறி முறையா கட்சி ஆம்புலன்ஸ் ஓகிட்டு இருப்பான். அந்த தெருவே கண்டுபிடிச்சிடான். ஏப்பா அந்த மாதிரி வீட்டுல எவனோ ஒருத்தன் டீ சாப்பிட்டுருப்பானோ எப்படின்னு சொல்றேன், இந்த ஆம்புலன்ஸ் போகுதுல ஏத்தாப்புல ஆம்புலன்ஸ் அது என்னங்க, அது அவங்க அம்மா வீட்டுல சாப்பிட்டு ரெண்டு பேரும் போய் அந்த இடத்துல போயிருக்காங்க.
சார் சார் இப்படி நீங்க சொல்லி சொல்லி ஒரு பேரும் எங்க வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
அவன் டீ குடிச்சா கூட குறைச்சிட்டாங்க, டீ குடிச்சு போயிட்டாங்க சார்.
சத்தியமா நான்லாம் நல்லா சமைப்பேன் சார். என்ன பார்த்தா அப்படி தெரியுது இல்ல?
ம்,
உண்மையிலே சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்னன்னு தெரியுமா?
அதை நாங்க சாப்பிடுறதா?
சாப்பிடாமையே ஆண்களுக்கு பெரிய தொப்பை வருது சார்.
ஏங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், சாப்பிடுங்களே அப்படின்னா முழிப்பான்.
என்ன? ஏன் இல்ல சார், நான் சொல்லியிருந்தேன் சார், பெண்கள் இப்ப சொன்ன உடனே சும்மா எப்படி நச்சு நச்சு நச்சுன்னு கிளாப் வரும் பாருங்க.
ஏன்னா செக்கிங் நம்ம தான். ம்,
சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்னன்னா, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றதுதாங்க கஷ்டமான வேலையா இருக்கு. பாத்தியா கிளாப்ஸ் வருது இல்ல?
அம்மா எத்தனை ஐட்டம் தயார் பண்ணிட்டீங்க நீங்க? ஏழு அந்த உப்புமா வந்து வைப்பீங்க.
இல்ல.
அதுல அதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் கலாச்சாரம் என்னன்னா சமைச்சு தலவாழை இலையில போடணும், இலையில போடணும்.
ஆமா. ஆ
அன்னைக்கெல்லாம் ரொம்ப பொங்கல் கிண்டி வீட்டுக்கார தலையில போட்டுரும்.
ஏன்?
ஏன் என்னடியா இதாங்க தலை பொங்கல் பாத்தீங்களா? சமைச்சு தட்டுல போட்டாங்க.
சரி.
இன்னைக்கு சமைச்சு நெட்ல போடுதுங்க. நான் இன்று ரசம் வைத்தேன் ஸ்டேட்டஸ் பேஸ்புக்ல ஏழாயிரத்தி ஐநூறு பேர் லைக் பண்றாங்க.
ஆ
வீட்டுக்காரர் உட்கார்ந்துருக்காரு. ஏங்க எல்லாரும் லைக் போட்டிருக்காங்க, நீங்க ஒரு லைக் போட்டேன்னா அப்படியே பார்த்தேன். அவன் வந்து ரசத்தை பார்த்தவங்கடி, நான் தாண்டி ரசத்தை குடிச்சவன். குடிச்சிட்டு பார்த்தா மூணு குளுக்க சேர்த்துட்டு பேச பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். நான் லைக் வர போடுவியா, பைக் எடுத்துட்டு போய் வேண்டிய பரதேசி எப்ப கோபப்படுறேன்.
எத்தனை பைக் வருது நானும் பார்த்தேன்.
ஏன்னா சமைச்சு அப்படி இருக்கணும் சார்.
இல்ல சார், சமையல்னா அது பெண்கள் தான் சார். மேடம் நீங்க சொல்லுங்க. ஆரஞ்சு கலர் நீங்க நல்லா சமைப்பீங்க. அக்கா நீங்க நல்லா.
அவங்க உத்தரப்பிரதேசத்துல வந்திருக்காங்க, அவங்களுக்கு லாங்குவேஜ் தெரியாது.
அக்கா ஒரு இட்லி தட்டுல எத்தனை இட்லிக்கா ஊத்துவோம்?
அவங்க வீட்டுக்காரர்கள் அவங்களுக்கு என்ன தெரியும்? பத்து இல்லையா? ஏன்னா மீதி நாளை வந்து என்ன அடுப்புல ஊத்தி விடுவீங்க, குத்து மதிப்பு அடிக்கிறாங்க.
அஞ்சு அஞ்சு இட்லிங்கிறாங்க.
இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு, ஏங்க எத்தனை ஊத்துவீங்களா? இங்க ஒருத்தி காட்டிக்கிட்டு இருக்கா.
அப்படிலாம் இல்ல சார், பெண்கள் இங்க சிவகங்கையில நல்லா சமைப்பாங்க சார். என்ன சென்னை சிட்டி நினைச்சீங்களா?
ம் ம்
அந்த இட்லி ஊத்தும் போது ஒரு சத்தம் வரும்.
ஆமா
எந்த ஆண்களாவது நோட் பண்ணிருக்கீங்களா
ஆமா, வேற வேலை இல்லை அவருக்கு. ஆபீஸ் போறா. இப்போது இட்லியோட சத்தத்தை நான் நோட் செய்ய போகிறேன். யாராவது உட்காருவாங்க?
சார்? நோட் செஞ்சாதான் நீங்க சொல்றீங்களா தினம் தினம் மகிழ்ச்சி. அதுக்கு தான் நான் உசுறு கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன்.
ம், உசுர கொடுத்தா எப்படி பேச முடியும்?
இப்ப இட்லி இட்லி எடுத்து ஊத்துறீங்க, ஒரு சத்தம் வரும்.
ம், ஆமா.
ரொம்ப தெரியுமா?
என்ன சிலிண்டர் புடி விட்டு போயிட்டாங்களா? இட்லி ஊத்தும் போது சிலிண்டர் போடணும் எப்படிங்க இட்லி ஊத்துமா?
அது ஒரு இசை சத்தம்.
ஓஹோ,
இட்லி விடுங்க, இட்லி எல்லாம் பூரா பெயிலாகி போயிட்டீங்க. தோசைக்கு ஊத்துறீங்க, தோசைக்கு
ஆமா. ஒரு நிமிஷம், நகைச்சுவை சொல்லும்போது அவர்கள் சிரிக்க வேண்டும். நீங்க இந்த தோசை ஊத்துறோம் அப்படின்னா நாங்க வேலைக்கு போய் உட்காந்துருக்கோமா? அவங்க சிரிக்கணுமா? நான் எப்பயா சிரிச்சிருக்கேன்?
இல்ல சார், இப்ப சிரிச்சீங்க சார் பார்த்தேன்
ஆனா பார்த்தாங்க அவங்க, யாரும் சிரிக்க மாட்டாங்க நம்ம ஜோக்கு, நாமளே சிரிச்சுக்கிறோம் அப்படின்னு.
சார். தோசை ஊத்துறீங்க, நகைச்சுவையை முதல்ல நம்ம ரசிக்கணும் சார்.
அதான் ஊத்து.
தோசை ஊத்துறீங்க, அப்படி ஊத்தி போடும்போது ஒரு சத்தம் வரும்
ம், ஊத்தி போடும்போது இல்ல, திருப்பி போடும்போது நகைச்சுவையில எவ்வளவு குழப்பம்.
சார். திரும்பி போடும் போது ஊத்திட்டு திரும்பி போடும்போது என்ன சத்தம்?
ம் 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 என்ன தோசை கிணத்துல விட்டுட்டாங்களா? ஏங்க உங்களுக்கு கூட பத்து கிராம் தோசை சார், என்ன சார் ஆகும்? எப்படி ஊத்துவோம்? இவ்வளவுதான் சார்.
ஒரிஜினல் நீங்க தான் சுடுவாரு போலயே மனுஷன்.
இதான தோசை வருது. இவங்க இவங்க ஊர்ல தோசை கூட ஃபேமிலியோட விழுந்திருக்காங்க கிணத்துல.
என்ன சவுண்ட்
நல்லா வந்தம்மா இசை சத்தம்,
சார், ரசிக்கணும் சார்.
இசை சத்தம் சாப்பிடுறதுக்கு சங்கு சத்தம்.
இங்க பாருங்க, நான் எங்க வீட்டுல
ஆமா, அங்க ஒரு ஆள் பாக்குறாரு, வந்து பத்து நிமிஷம் பேசியிருக்காங்க, நாற்பது சங்கு சத்தம், இருபத்தாறு பெனால்டன், இப்படியா பேசுவாங்க.
சார், எங்க வீட்டுல தினம் தினம் மகிழ்ச்சி சார்.
ஆமா,
அன்னைக்கு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன்க்கா, எங்க வீட்டுக்காரர் விக்கல் எடுத்துட்டு
இது கொஞ்சம் பயங்கரமான நகைச்சுவா இருக்கும் போல.
விக்கல் எடுத்தார். விக்கல் எடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
ஆமா, நிறுத்துவோம்.
நிறுத்துவீங்க, தண்ணி குடிப்பீங்கல்ல?
ஆமா ஆமா,
நான் சொன்ன, நீங்க எப்படிங்க கூப்பிடுவீங்க உங்க வீட்டுக்கார பெண்கள்லாம்?
போன்ல தான் இங்க இருக்காங்களே, இப்ப அவர் வீட்டுல இருக்காரு.
இல்லக்கா, உங்க வீட்டுக்காரங்க எப்படி கூப்பிடுவீங்க? அத்தானா மாமாவா? ஏங்க
தரமாக தேகா பண்ண போறாங்க, பஞ்சாப்ல இருந்து வந்திருக்காங்க.
மாமான்னு கூப்பிடுவாங்க. நானும் அப்படிதான்க்கா, எங்க வீட்டுக்கார கூப்பிட்டேன், மாமா விக்கல் எடுக்கிறீங்க தண்ணி குடிங்க மாமா. அப்படி குடிக்க மாட்டேன்டின்ட்டாரு. ஐயோ தண்ணி குடிங்க மாமா, குடிக்க மாட்டேன்டின்ட்டார்.
அத்தடி பயங்கரமான காமெடியா இருக்கும் போலியே.
மாமா தண்ணி குடிங்க, குடிக்க மாட்டேன்டி தங்கம்.
ம்
ஏன் மாமா தண்ணி குடிக்க மாட்டீங்கன்னு என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒருவேளை நான் தண்ணி குடிச்சா எனக்குள்ள இருக்க நீ மூழ்கிருவலடி தங்கோன்ட்டார்.
ம் சரி, எல்லாம் கிளம்புவோமா? எல்லாம் கிளம்புவோம் சார். ஏன்னா இன்னும் இதுக்கு மேல என்ன ஒரு என்ன சார் ஒரு ஒரு அளவு நம்ம சார் பேச்சுல.
பாசம் சார்.
அவர் இருப்பார் நூத்தி இருபது, அவர் போய் தண்ணிக்குள் நீஞ்சிறாராம். இது என்ன சார் நடைமுறைக்கு? அதே போல நான் ஒண்ணு கேட்கிறேன் சார், நானும் சின்ன பிள்ளை இருந்து கிராமத்துல ஒரு பாட்டு போடுறோம்.
சொல்லுங்க சார்,
கல்யாணத்தன்னைக்கு என்ன பாட்டு போடுறோம்?
என்ன பாட்டு?
மணமகளே மணமகளே வா வா. பின்னாடி அவன் செம்பராடி மாதிரி போறா சார். அவனுக்கு ஒத்த பாட்டு போட்டான் சார் காலங்காலமா. அவனுக்கு ஒரு மணமகனே என்ன சந்தோஷப்படல, மணமகனோட போட தேவையில்ல, மடப்பயலே மடப்பயலே வா, அது மாதிரி சார்.
ஆ சரி,
ஆமா, நம்ம தான் சார், நம்ம தான் சார்.
இதுக்கு தான் சார் ரசிக்கிறாங்க.
ஆ, அதுவும் போக வீட்டுக்கு வந்தோன்னே பொண்ணை மட்டும் வலது காலை எடுத்து வச்சு வா.
ஆமா,
ஏன் எங்களுக்கெல்லாம் காலே இல்லையா? எனக்கு ஒண்ணுமே சொல்ல, நான் விடுவேனா? போன் கால் எடுத்துட்டு அலோன்ட்டு போயிட்டேன்.
எதற்காக அப்படி சொல்றோம்?
ம்.
குடும்பத்துக்காக வேர்வை சிந்தி உழைக்கிறோம் சார் பெண்கள் நாங்க
அப்ப நாங்களும் மூக்கு சிந்தியா உழைக்கிறாங்க. ஆமா, ரொம்ப எங்களை சாடிக்கிட்டே இருக்குமா.
சார். ஒரு கால ஒரு காலத்துல ஆண்கள் தான் எல்லா வேலையும் செஞ்சாங்க.
ஏற்கனவே அண்ணன் அங்க ஒரு பரிதாபமா உட்காந்துருக்காரு. ம்
இன்னைக்கு நீங்க ஆட்டோ ஓட்டுனா நாங்களும் ஆட்டோ ஓட்டுவோம், நீங்க ட்ரெயின் ஓட்டுனா நாங்களும் ட்ரெயின் ஓட்டுவோம், நீங்க பிளைட் ஓட்டுனா அக்கா நீங்க பிளைட் ஓட்டுவீங்கல்ல ஆரஞ்சு அக்கா
ம் அவங்களா ஓடி நான் வாழ்க்கை ஓட்டுறதே பெரும்பாடா இருக்கு. பிளைட்டை போய் நான் எங்க எடுத்து எங்க மோதி தென்னை மரத்துல உன் பேச்ச கேட்டு.
ஓட்டுவாங்க சார். இன்னைக்கு பெண்கள் வந்து ஒரு காலத்துல அடுப்பங்கரையே கதின்ட்டு கிடந்தாங்க.
ம் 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 ஆ
இன்னைக்கு அடுப்பங்கரையில இருந்து ஆகாயத்துல விமானம் ஓட்டுற வரைக்கும் என்னுடைய பெண்கள் சாதிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா, சென்னையில முதல் முதல்ல மெட்ரோ ட்ரெயினை இயக்குனது எந்த ஆண் கொம்பனும் இல்ல, பிரீத்திங்கிற ஒரு பெண்மணி இயக்கி சாதனை படுத்திருக்கலாம் அப்படின்னா நாங்க நினைச்சா சிகரத்தை கூட தொட முடியும் சார்.
ம் உண்மையிலே இந்த இடத்துல ரொம்ப வழிபடணும், வாழ்த்த நன்றி சொல்லணும்.
அப்படி சொல்லுங்க சார்.
ஏன்னா எல்லா இடத்துலையும் அம்மா குறை சொல்ல முடியாது.
ஆ ஷூர் சார்,
உண்மையிலே பெண்கள் நினைத்தால்
சிகரத்தை கூட தொட முடியும்.
நிச்சயம். ஆனா நாங்க ஆண்கள் நினைச்சா நீங்க வச்ச ரசத்தை கூட தொட முடியலையே.
பாத்தீங்களா சார்?
சார்
உண்மையிலேயே ஒருத்தனை பாம்பு அடிச்சுச்சா கருணாகம், கருணாகம் கடிச்சு நுரையா தள்ளி அஞ்சு மணிக்கு பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருக்கான். என்னண்ணே கருணாகம் கடிச்சிச்சு நுரையா தள்ளிங்க அப்படின்னா என்னண்ணே விஷத்தோட உங்களுக்கு பழக்கம் இருக்கா? மனையோட ரசத்தோட பழக்கம் இருக்கு.
நீங்க
அதை இது முடிவு பண்ணி தம்பி.
சார் சம நீங்கள் பெண்களுடைய சமையல் அதிகமாக சாடுகிறீர்கள்.
ஏன்னா இதுக்கெல்லாம் சிரிக்கிறாங்கன்னு நினைச்சிருச்சேன். வேற
இல்ல, கவிஞர் கண்ணதாசன் அழகா சொல்வாரு, சமையலுக்கும் மையலுக்கும் ஓர் எழுத்து பேதம் சொல்லியிருக்கிறாரு சார்.
வாட்ஸ்அப்ல சொல்லியிருக்காரு
சமையலுக்கும் மையலுக்கும் ஓர் எழுத்து பேதம், சமையலிலே மையல் இருந்தால் மணக்குமடி சாதம் இருப்பாருங்க. அப்படி புருஷன்
ம் ஏன்னா இது ஏன் நாங்க கைதட்டல, எங்களுக்குலாம் வாட்ஸ்அப்ல வரல.
வாட்ஸ்அப்ல எல்லாம் படிக்கிறதா சார்.
ம்
அப்படி அப்படி புருஷன் நல்லா இருக்கணுக்காக அப்படி மணக்க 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 சமைச்சு கொடுக்குறோம் சார். இட்லி மாதிரி பொத்தி பொத்தி வச்சு பாதுகாக்கிறோம் சார் பெண்கள்லாம்.
ஆனா காலையில புரோட்டா மாதிரி போட்டு போட்டு எடுக்கிறீங்களே. ஆனா உண்மையிலே இந்த அவங்க சாம்பார் வச்சு அப்படி மணக்கும் சார்.
ஆமா சார், thank you.
ரொம்ப நாள் நான் கேட்டே விட்டேன், என்னங்க உங்க வீட்டுல மட்டும் சாம்பார் இப்படி மணக்குது என்ன செய்றீங்க அப்படின்னா, சாம்பார் வச்சு முடிச்சுட்டு ஒரு ஸ்ப்ரே அடிச்சு விடுது எப்படி. ஆனா உண்மையிலே இதெல்லாம்
நான் எப்படிப்பட்ட பேச்சாளர்னு சொல்லுங்க சார்.
உண்மையிலே சார் நம்ம ஏதோ லேசா நினைக்கிறோம். இப்ப ஜல்லிக்கட்டுலோட பாத்தீங்க, அவங்க தான் முதல் பெண் வரனாலும் சொன்னாங்க.
ஆமா சார், நன்றி நன்றி நன்றி.
ஆனா உண்மையிலேயே பேசாத மேடை கிடையாது சார். தூக்கு மேடையோட பேசியிருக்காங்கன்னா நம்ம ஆச்சரியப்படுறோம். தூக்கு மேடை தொங்கிக்கிட்டு இருக்க போய் சொல்லியிருக்காங்க, அவன் உன் ஜோக்கு கட்டாம சாகவே போறேன்னு இருக்கான். ஆனா இதெல்லாம் நகைச்சுவைக்கா சொன்னா கூட எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும்
ஒண்ணு கரெக்டா சொல்லுங்க சார்.
இருபத்தி எட்டு நாடுகள்
நன்றி நன்றி, thank you.
போகலாம் நினைக்கிறாங்க. ஒருவேளும் கூப்பிடலன்றனால நீங்க புத்தக திருவிழா கூப்பிட்டதுல எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
ஐயா நம்பிராதீங்க, பாஸ்போர்ட் வாங்கி பாருங்கய்யா.
உம் உண்மையிலேயே ரொம்ப அழகு. அதனாலதான் கொஞ்சம் நகைச்சுவை சார்ந்த சில விஷயங்களை உங்களுக்காக கொடுத்தோம்.
கண்டிப்பாக சார்.
நல்லா சிரிச்சீங்க, பேசுறீங்களா?
உங்க இல்லறத்துல வந்து ஒரே ஒரு விஷயம் தான், நாங்க எதுக்காக அந்த ஆண் பெண் சொல்றோம்னா விட்டு கொடுத்து போகணும் பொதுவா சொல்லுவோம். இல்லம் எப்பொழுது சொர்க்கமாகும்? கணவனை கடன் வாங்காமல் வைக்கும் மனைவியும், கணவனை கடன் வாங்காமல் வைக்கும் மனைவியும், மனைவியை கண்கலங்காமல் வைக்கும் கணவனும் கிடைச்சா நிச்சயமாக அந்த இல்லம் சொர்க்கம்ங்க. அதற்காக தான் ஒரு சின்னதா ஒரு பாராட்டு.
ம் அதனாலதான் சொல்றாங்க, கணவன் மனைவிக்கு குழந்தை பிறக்க கூடாதான்.
ம்
கணவனே மனைவிக்கு குழந்தையாகவும் மனைவியே கணவனுக்கு குழந்தையாகும். அப்படி இருந்தா சார் தனியா அவரு என்ன, நீங்க குறைஞ்சது ஏழு நபராவது கை தட்டினா தான் அந்த முதல்ல தட்டுறவருக்கு ஒரு உந்துதல் கிடைக்கும். அவர் தட்டி திரும்பி பார்க்கிற ஒரு வகையும் தட்டணும்னு சார் தேவையில்லாம நம்ம ஆரம்பிச்சுக்கிட்டோமே, அந்த ஒரு ஏக்கம் வராத அளவுக்கு நீங்க தயவுசெய்து பார்த்துக்கிறணும். அதான் ரொம்ப முக்கியம்.
சத்தியமா சார், பெண்கள் இல்லாட்டி ஒரு அணு அசையாது சார்.
ம் சிலர் உங்களாலேயே அசைய முடியலையம்மா. அன்னைக்கு விருதுநகர்ல பார்த்து பெரிய வெக்கக்கடா போச்சு சார்.
என்ன
டூலர் எல்லாம் எப்படி ஒட்டி போவோம், மனைவி உட்கார வச்சு கோச்சுக்கிறாங்க சாரி இந்த மாதிரி நகைச்சுவைக்கு. அது அது மாதிரி இடஒதுக்கீடுலாம் நிறைய கொடுத்தாச்சு.
எப்படி சார் ஓட்டிட்டு போவாங்க?
இந்த மாதிரி தான் சந்தோஷமா இருக்கணும். இன்னொன்னு தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன்.
கண்டிப்பா சார்.
எந்த கணவனை மனைவிக்கு பிடிக்கும் தெரியுமா?
ம்
முக்கியமான இடம். காமம் வரும்போது கட்டி அணைக்கும் ஆணை விட கண்ணீர் வரும்போது தொட்டு துடைக்கும் ஆணைத்தான் எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். விடுமா நான் அதிகமா எவ்வளவு ஒரு விஷயம் நான் பார்த்துக்க, நீ எதுக்கு டென்ஷன் அப்படி சொல்லணும். லேச நோய் வாய்ப்பட்டிருக்கப்ப அப்படின்னு இருமா இருமா என்ன இருமலா மாத்திரை வாங்கிட்டு வந்துருவா, கொஞ்சம் சுடு தண்ணி வைக்கோமா, சீர தண்ணி கொடுக்குவா, பரவாயில்லைங்க நீங்க சொல்லும் போதே சரியாயிடுச்சு. இப்படி இருக்கணும் மென்மையா. இருமுன்னா எங்க இரும அப்படித்தான் இருக்கு வயசான காலத்துல போய் சேர வேண்டியானா. இந்த நேத்தெல்லாம் முனியம்மா அப்படிதான் சொல்லிட்டான், நேத்து நாலு மணிக்கு போச்சுட்டாங்க இல்ல, அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு அவ செத்த ஒரு ஒன்றெல்லாம் இருக்கு இருக்கு.
சார்
இப்படி ஆறுதல் வார்த்தை பேசுவான்.
இல்ல இங்க உண்மையிலே ஆண்கள் பெண்கள் நல்லா ரசிக்கிறாங்க, நல்ல குணம் உள்ளவங்க சார்.
ஆ
நான் உங்கள் அனுமதியோட பெண்கள் கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா?
கேளு கேளு.
திருமணமான பெண்கள் மட்டும் கை தூக்குங்கக்கா, உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கிறேன்.
இப்படி ஒரு திருமணத்தை நான் பார்த்தலைங்க. இந்த
அந்த பாட்டுக்கு இன்னுமா கல்யாணம் ஆகல?
ஏன் ஆச்சுன்னு சோகத்துல உட்காந்துருக்கு, எனக்கெல்லாம் ஆனதே தேவையில்லை. அது
ஆனா ரெண்டு மூக்குத்தி போட்டிருக்கு, அது என்ன நினைக்குது?
ஆமா
நான் பேசணும்னு அந்த மூக்குத்தி எனக்கு கழட்டி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு.
கண்ணு வச்சுட்டியா நாளைக்கே ஆனாம போக போகுது, உன்னை மண்ணை சுத்த போகுது. நல்லா வந்து உண்மையிலேயே பாட்டியெல்லாம் உண்மையிலேயே பெருமைப்படல் சார்.
இல்ல
தொண்ணூத்தி எங்க பாட்டி அப்பத்தை இறக்கும்போது நூத்தி இருபத்தி நாலு வயசு.
பா
எதனால கம்மா தண்ணி அள்ளி குடிச்சாங்க சார், தொண்ணூறு வயசு இருந்திருக்கான் சார். நம்ம பிசிலர் வாட்டியை கங்காரு குட்டி மாதிரி தூக்கிட்டு போறோம். ஒரு வார்த்தை சொல்லுவாரு, முத்து உன் சாப்பாடுல எந்த அளவுக்கு ஆயில் அதிகமா இருக்கோ எண்ணெய், அந்த அளவுக்கு உன் ஆயில் கம்மியா போயிடும் வயசு. ஆயில் கூடிச்சுன்னா எப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்க.
கண்டிப்பா.
ஆனா அவங்களை கிண்டல் பண்றான். தாத்தன் கூப்பிடுவாரு, என்ன லட்சுமி வா கயிற்று கட்டில செத்த உட்கார் போதும், உன்ட்ட உட்காந்து உட்காந்துதான் வீடே பள்ளிக்கூடம் மாதிரி ஆயிப்போச்சு. தவறு கிடையாது.
இதற்கு மட்டும் உணர்ந்து கைத்தட்டல் கொடுக்கிறார்கள்.
பதினாறு குழந்தை பெருமையா பேசுவாரு, இங்க சிரிக்க கூடாது. பதினாறு குழந்தையும் சுகப்பிரசவம்.
சார்
கேள்விட்டு கேளுங்க, என்ன பாட்டி தாத்தா பத்தி? ஆமா உங்க தாத்த மூஞ்சியும் மொகர கட்டையும் பத்தலா வாங்க போட்டு துப்பிட்டாங்களா ஒரு மனுஷனா முகரிலே முழிக்க மாட்டேன். உங்களுக்கு எத்தனை குழந்தை? எங்களுக்கு பதினாறு குழந்தை அப்படின்னு இருக்கட்டும். ரொம்ப அழகான சபையா இருந்தது.
இல்ல
அடுத்து பட்டிமன்றம் இருப்பதனால் எங்க ஆ கேளுங்க.
இல்ல நான் பெண்கள் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தேன் சார். அந்த ஆரோக்கியத்தை ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னைக்கு மனுஷன் கேப்பக்கூழ் சாப்பிடுறது கேவலமாவும் கேஎஃப்சில சாப்பிடுறத உட்கார்ந்து பெருமையாவும் நினைச்சோமோ அன்னைக்கே பாதி வைரஸ் நம்ம நடு வீட்டுல வந்து உட்கார்ந்துருச்சது நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படின்னா ஆரோக்கியத்துக்கு மீண்டும் நம்ம சிறுதானிய உணவுக்கு நம்ம திரும்ப திரும்பணும்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு பெண்கள் கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் சார். திருமணமான பெண்கள் கிட்ட மேடம் கேட்கட்டுமா? கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல இப்ப வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் டெய்லி நைட்டு தூங்கும் போது என் வீட்டுக்கார் காலை பிடிச்சி நான் அமுக்கிட்டு தான் தூங்குவேன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பாக்கலாம்.
ஒரே ஒரு அம்மா தூக்கிருக்கா, என்ன அர்த்தம்? காது வைக்காருன்னு அர்த்தம்.
எல்லாம் தூக்கிருப்பாங்களா? அவன் கிடைக்கா அப்படி என்னன்னே தெரியல, எல்லாம் பின்னு பார்த்துட்டு தூக்கிருச்சு.
யாருமே தூக்கல சார்.
ஏமா காலமுக்க முக்காவாசி பேர் கழுத்த முறுக்கு ரெடியா இருக்காங்க.
ஆமா,
நேத்து மூணு மணிக்கு போன லட்சுமி குபீர் வந்துச்சுட்டான் கிழமை.
இல்ல அந்த பாட்டு கூட காலமுக்க மாட்டாங்களா சார்?
இப்படித்தான் இருக்கு ஒளிய. ஆமா,
இல்ல உண்மையிலே கஷ்டமா. ஆனா பெண்களே உங்களுக்கு ஒரு ஃப்ரீ
அவங்க எந்திரிச்சு நடக்கிறதே பெரிய விஷயம். அவங்க ஆமா காலம் முக்கிற அவர் மூச்சு அமைக்கிட்டு இருப்பாங்க. ஏங்க மூக்குல கை வைக்காத.
ஆனா உங்களுக்கு ஒரே ஒரு ஒரு டிப்ஸ், நான் வந்ததுக்கு அன்னபாரதி வந்ததுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறேன். பெண்களே, நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரி ஆகணும்னா இன்னைக்கே போங்க, உங்க புருஷன் காலை அமுக்குங்க, ஒரே நாள்ல கோடீஸ்வரி ஆகுங்க.
எப்படி?
ஆமா சார்,
ஆ அங்க ஒரு அம்மா காதை தீட்டிட்டு அப்படியா சொல்லுமா.
நான் படிச்ச செய்தியை சொல்றேன். ஆண்களுடைய இந்த கணுக்காலுக்கு கீழே சனி வாசம் செய்யும் பகுதி, பெண்களுடைய இந்த முழங்கைக்கு கீழே சுக்கிரன் வாசம் செய்யும் பகுதி. சுக்கிரனோட அழுத்தம் சனியில் படும் பொழுது அந்த வீட்டுல செல்வ கடாட்சம் பெருகும். அதனாலதான் திருமாலோட கால்களை லட்சுமி தேவி அமுக்குனதாக வரலாறே இருக்குன்னா, நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகணும்னா இன்னைக்கே போங்க, உங்க புருஷன் கால பச்சக்கு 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 பச்சக்குன்னு அமுக்குங்க, ஒரே நாள்ல கோடீஸ்வரி ஆகுங்க.
சற்று திருத்தம்.
என்ன சார்?
காலை அமுக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை, யாரும் குறை சொல்லப்படல. இந்த லட்சுமி வர்றது ஒரு வாரமோ ஒரு இருபது நாளோ கழிச்சு வரட்டும். காலைல ஆறே முக்காலுக்குள்ள வரணும்னு சொல்லி வெறி உண்டு அவர் கால் அமுக்கி நாற்பத்தஞ்சு புண்ணாக்கி ஆனக்கால் வியாதி மாதிரி ஆக்கிறாங்க. எனக்கு போன் அடிப்பார், நேற்று ஆடுறா காமெடி பண்ண வந்தவங்க. ஐயா நான் தான், நீ தான் குதிரை முத்துன்றவனா? அண்ணா வந்தா நகைச்சுவை சொல்லிட்டு போங்கடா, காலமுக்கு ஐயமுக்குன்னு மரியாதை ஐம்பதாயிரம் ரூபாய் ஜிபேல போட்டு விடு அப்படி.
ஐம்பதாயிரமா சார்?
அம்மா கால் வீங்கி கிடைக்க அப்படி கொஞ்சம் ஏன்னா அம்மிக்கிட்டே வர்றா வர்றா லட்சுமி வரான்னு வர்றாமா உள்ள வர சொல்லு, எடுத்து விட்டு அவன் அங்கிட்டு போக சொல்றான் அப்படி.
சார் சார் உண்மையில ஒரு நல்ல ஒரு விஷயம் விஷயம் சார்.
கொஞ்சம் கொஞ்சமா வாங்க. உண்மை கேட்டு இந்த ஒற்றுமைனா நல்ல இடத்துல கூடியிருக்கிறோம்.
ஆ
நான் ஏற்கனவே சொன்னேன், இது நூலகம் அல்ல கோயில் அப்படின்னு சொன்னேன். வாசிக்க வாசிக்க ஒரு மனிதனுடைய வேகம் எவ்வளவுன்னு சொன்னேன். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க, குழந்தையோட வந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரி ஒரு விடுமுறை நாட்கள்ல இப்படி ஒரு புத்தக திருவிழா ஆரம்பிச்சிருக்கு. மிக மிக அறிவு சார்ந்த ஒரு விஷயம். இந்த அறிவு சார்ந்த விஷயம் எப்பயும் சிவகங்கை மாவட்டத்தில் இப்ப மூன்றாம் ஆண்டு முப்பது ஆண்டு முன்னூறு ஆண்டாக விரிவாகும் போது அறிவும் விசாலமாகும் என்பதா உண்மை. அதாவது நிறைவா ஆண்கள்கிட்ட ஒரு கேள்வி.
கேளுங்க சார், கேளுங்க கண்டிப்பா.
இதே என்னுடைய மனைவி தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு மனைவியா வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ற ஒரு ஆண் கை தூக்குங்க, நாங்க எங்க நிகழ்ச்சியை முடிக்க போறோம்.
யாராவது கை தூக்குனா இப்பவுமே மதுரை முத்து சார் தங்கள் கையில கேட்கிற தங்க காப்பை படார் என்று கழட்டி கொடுப்பார்.
ஆனா கை தூக்கியிருக்கீங்க, எல்லாரும் ஒரு பதினஞ்சு பேர் தூக்கியிருக்காங்க.
ஆமா சார், எத்தனை பேர் தூக்கி இருக்காங்க? ஆமா சார்,
கை தூக்கிருங்க, அவங்க முகத்தை பார்க்கணுமே. இதே மனைவி இந்த ஒரு சங்கம் எதுக்கு இருக்கீங்க, கும்முன்னு கும்மி இருக்காடா கூறுவட்டவளை, எந்த கேள்வி கேட்கிற?
ஆமா.
கை தூக்கிருக்கு முகம் புறம் பார்க்கணுமே.
ஆ
ஆனா அந்த பதினைஞ்சு பேர் கை தூக்குனாங்களே, அதுல ஒரு பத்து பேரை கவனிச்சா அவங்க தூக்கல, பக்கத்துல சம்சா தூக்கு பல்லு கழிச்சுக்கிட்டான் தூக்காளி பல பூரா ரிமோட் பூரா அங்க இருக்கு.
ஆ ஆமா ஆ ஆ சார்
அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு பெண்கள்கிட்ட கேளுங்க,
இப்ப பாருங்க சார், பெண்கள் கிட்ட நீங்க கேளுங்க சார், அத்தனை செல்ல குட்டிகள் தூக்கும்.
இதே என்னுடைய கணவர் தான் எல்லா ஜென்மத்துக்கும் எனக்கு கணவரா வரேன்னு சொல்லி நான் போகாத கோயில்ல கும்பிடாத நேர்த்தி கடன்ல இதே கணவர் தான் எனக்கு வேணும்னு சொல்ற தாய் குழுங்க கை தூக்குங்க.
பத்தரை மாசத்து தங்கம் பாத்தீங்களா சார்? அதுதான் சார் பெண்கள்.
ஆனா பரவாயில்ல, நீங்க சிரிச்ச மணிக்கு தூக்கிருக்கீங்க. அவங்க எப்படி தூக்குனாங்க? சிரிச்ச மணிக்கு தூக்கிறாங்க, என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்
இப்படி ஒரு கிறுக்கு போய் அவனுக்கு சிக்கவே மாட்டேன் சார். தோசை வாங்க மாவு வாங்கிட்டு குடு குடுன்னு ஓடலாம் சார், சைக்கிள் எடுத்துட்டு எவன் ஓடுவான் இந்த காலத்துல?
சார்?
அது ஒண்ணு மாவாட்டின நைஸா நெய் மாதிரி சார். இருக்கட்டும்.
மாமா
ஆமா, புத்தக திருவிழா ஏறக்குறைய ஒரு குடும்ப திருவிழா மாதிரி நடந்திருக்கு. மிக மிக நன்றி எங்களை அழைத்தமைக்காக. நிரம்ப நீங்க மகிழ்ச்சியா இருங்க. அதே நான் ஏற்கனவே சொன்னேன், கடந்த காலம் என்பது உடைந்த பானை, வருங்காலம் என்பது மதில் மேல் பூனை, நிகழ்காலம் என்பதான் கையில் உள்ள வீணை, நிகழ்காலம் என்பதான் கையில் உள்ள வீணை என்பதை சொல்லி தினந்தோறும் மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. உங்க நோய் நொடியில குறைக்கக்கூடிய மிகப்பெரிய கருவி நீங்க மகிழ்ச்சியா இருந்தால் மட்டுமே என்று சொல்லி இந்த அருமையான புத்த திருவிழா இன்னும் விசாலமாகணும்.
ம்
இதை ஏறெடுத்து நடத்துகிற அத்தனை கல்வியாளருக்கும் பெருமக்களுக்கும் பெரிய ஒரு நன்றியை சொல்லி அன்னபாரதி ஒரு வார்த்தை நிறைவு செய்றீங்களா?
சார், பொதுவா டாக்டர்கிட்ட போனா உப்பை குறைங்க உப்பை குறைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே நம்ம குறைக்க வேண்டிய உப்பு, ஆண்கள் நீங்க எல்லாம் குறைக்க வேண்டிய உப்பு படபடப்பு. பொண்டாட்டி போன் வந்தோன்னா அந்த பொய்ய சொல்லவா அந்த பொய்ய சொல்லவா அப்படின்னு டென்ஷன் ஆவீங்க. ஆண்கள் நீங்க எல்லாம் குறைக்க வேண்டிய உப்பு படபடப்பு. பெண்கள் நம்ம எல்லாம் குறைக்க வேண்டிய உப்பு நச்சரிப்பு. பட்டை வாங்கி கொடு, நட்டை வாங்கி கொடு, துட்டை வாங்கி கொடு. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல ஆண்களுக்கு மண்டை நிறைய முடி இருக்கும். இப்ப வெறும் மண்டை மட்டும் தான் இருக்குன்னா என்ன அர்த்தம்? பூரா நீங்க புடுங்கிருக்கீங்கன்னு அர்த்தம். பெண்கள் குறைக்க வேண்டிய உப்பு நச்சரிப்பு, வயதானவர்கள் குறைக்க வேண்டிய உப்பு தொணதொணப்பு, வக்கீல்கள் குறைக்க வேண்டிய உப்பு ஒத்தி வைப்பு. ஆனா என்னைக்குமே நம்ம குறைக்காத ஒரே ஒரு உப்பு சிரிப்பு. அதுதான் வாழ்க்கைக்கு மிகச் சிறப்புன்னு சொல்லிட்டு நல்லா சிரியுங்கள், ரசியுங்கள்.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி
அடுத்து நல்ல கல்வியாளர்கள் படித்தவர்கள் இந்த மேடை அலங்கரிக்க போறாங்க. அவங்க பட்டிமன்றத்தையும் நீ கேட்டு ரசித்தால் போகும்போது ஒரு அறிவை தேக்கி வைத்து செல்கிற உணர்வு உங்களுக்கு ஏற்படும். நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.